கோகுலாஷ்டமியை முன்னிட்டு மயிலாடுதுறை அருகே சேத்திரா பாலபுரத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த காலபைரவர் ஆலயத்தில் காலபைரவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. தேங்காய், பூசணிக்காய், பாகற்காய் தீபம் மற்றும் பஞ்ச தீபமிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வழிபாடு செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே உள்ள சேத்திரா பாலபுரம் கிராமத்தில் பழமையும் புகழும் வாய்ந்த காலபைரவர் கோவில் அமைந்துள்ளது. நாய் வாகனம் இன்றி மேற்கு நோக்கி அமைந்த இந்த ஆலயம் காலபைரவரின் நூற்றி எட்டு நாமவழியில் சேத்திரா பாலாலய போற்றி என்று கூறும் அருள்மிகு புகழ் பெற்றதாகும். பைரவரின் சூலாயுதம் இந்த ஆலயத்தில் கிடைக்கப் பெற்றதால் ஆனந்த கால பைரவராக வீற்றிருப்பதாக புராணம் கூறுகின்றது. அர்ஜுனன் வழிபட்ட இந்த காலபைரவர் ஆலயத்தில் ஆவணி மாதம் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி கோகுலாஷ்டமி என பக்தர்களால் கொண்டாடப்படுகிறது. இன்று கோகுலாஷ்டமியை முன்னிட்டு பைரவருக்கு சந்தன காப்பு சாத்தப்பட்டு பால், பன்னீர், இளநீர், குங்குமம் உள்ளிட்டவை கொண்டு சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து திருமண தடை நீங்கவும் நினைத்த காரியம் கைகூடவும் மிளகு தீபம், பூசணிக்காய் தீபம், பாகற்காய் தீபம், தேங்காய் தீபம் மற்றும் பஞ்சதீபம் எனப்படும் நெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், இலுப்பு எண்ணெய் சேர்த்து தீபமிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஆலயத்தை சுற்றி பதினோரு சுற்றுகள் வலம் வந்து நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபாடு நடத்தினர்.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.